ஒலியை விட ஐந்து மடங்கு வேகமாக செல்லும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை பதினோரு நிமிடத்தில் கடந்து தாக்குதல். இஸ்ரேல் மீது ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அதிநவீன ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்களை பயன்படுத்தியதாக ஏமன் ஹவுதி ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். ஹைப்பர்சோனிக் மிசைல் என்பது ஒலியை விட ஐந்து மடங்கு வேகமாக செல்லக்கூடிய ஆயுதமாகும். இதன் காரணமாக சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை வெறும் பதினொன்று புள்ளி ஐந்து நிமிடங்களில் கடந்து இலக்குகளை தாக்கியுள்ளன. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு உரிய அவகாசத்தை இஸ்ரேல் படைகளால் கொடுக்க முடியவில்லை. இதன் காரணமாக ஒரு சில மணி நேரத்தில் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் பேர் பதுங்கு அறைகளுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட நெரிசலில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் ஒரு ரயில் நிலையம், மின் நிலையம், இராணுவ பாசறைகள் உள்ளிட்ட இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் ஏமன் ஆயுதங்கள் இஸ்ரேலுக்குள் நுழைந்த பிறகே சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அதன் உதிரி பாகங்கள் தாக்கி சில சேதாரங்கள் ஏற்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து யஹ்யா சாரி பேசியுள்ளதாவது, ஏமன் ஏவிய மிசைல்ஸ்கள் இஸ்ரேலியர்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இருபது லட்சம் பேர் ஒரே நேரத்தில் பதுங்கு அறைகளுக்கு சென்றது இஸ்ரேல் வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வு. இது ஏமன் படைகளின் ஐந்தாம் கட்ட நடவடிக்கை. இதில் ஏமன் ஏவுகணை தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை பறைசாற்றியுள்ளோம். இது அமெரிக்க, இஸ்ரேல் தரைப்படை, கடற்படைகளின் அனைத்து வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் முறியடித்து இஸ்ரேலுக்குள் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் இருந்து வெகு தொலைவில் இருப்பது எங்களுக்கு ஒரு தடை அல்ல. அமெரிக்கா, பிரிட்டனின் தாக்குதல்கள் எங்களை ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிடாது. பாலஸ்தீனியர்களுக்காக களத்திற்கு வருவது எங்களது மார்க்க கடமை, நன்னெறி கடமை, மனிதநேய கடமை. இந்த நடவடிக்கையுடன் நிறுத்திக் கொள்ள மாட்டோம். விரைவில் இதைவிட பெரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். காசா மீதான போரை நிறுத்தும் வரை எங்களது தாக்குதல்கள் தொடரும். இவ்வாறு யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார்.